Emmanuel health care foundation மற்றும் பிரபு ஹெல்த் அண்ட் டெவலப்மெண்ட் ட்ரஸ்ட் சார்பில் மருத்துவர் தினத்தை முன்னிட்டு மருத்துவத்துறையில் சேவைகள் புரிந்து வரும் மருத்துவர்களுக்கு மருத்துவத்தின் சரித்திரம் எனும் தலைப்பில் விருதுகள் வழங்கும் விழா சென்னை செனா நகரில் உள்ள பிரபு ஹெல்த் அண்ட் டெவலப்மெண்ட் ட்ரஸ்ட் மருத்துவமனையில் நடைபெற்றது. மருத்துவத்துறையில் தன்னலமற்று மக்களுக்காக மருத்துவ சேவை செய்து வரும் மருத்துவர்களை தேர்ந்தெடுத்து இமானுவேல் ஹெல்த் கேர் ஃபவுண்டேஷன் மற்றும் பிரபு ஹெல்த் அண்ட் டெவலப்மெண்ட் ட்ரஸ்ட் சார்பில் கடந்த ஆண்டு முதல் விருதுகள் வழங்கி வருகிறோம். அந்த வகையில் இரண்டாம் ஆண்டின் மருத்துவத்தின் சரித்திரம் விருதுகளை முன்னாள் குடியரசுத் தலைவர் ஏ பி ஜே அப்துல் கலாம் அவர்களின் தனி செயலாளர் பொன்ராஜ் வெள்ளைச்சாமி மற்றும் பிரபு ஹெல்த் கேர் டெவலப்மெண்ட் மருத்துவமனையின் தலைமை மருத்துவர் பிரபு ஆகியோர் மருத்துவர்களுக்கு விருதுகளை வழங்கி சிறப்புரையாற்றினர். நிகழ்ச்சிக்கு பிறகு மருத்துவமனை நிர்வாகி சங்கீதா செய்தியாளர்களிடம் கூறுகையில், கடந்த ஆண்டு மருத்துவத்தின் சரித்திரம் என்ற தலைப்பில் விருதுகளை இருபத்தி ஐந்து மருத்துவர்களுக்கு வழங்கினோம். இரண்டாம் ஆண்டான இந்த ஆண்டும் ஐம்பதுக்கும் மேற்பட்ட மருத்துவர்களுக்கு விருதுகளை வழங்கியுள்ளோம் என்பதை தெரிவிப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறோம் எனவும், இங்கு வருகை புரிந்து விருதுகளை பெற்ற சரித்திரத்தின் முத்துக்கள் போன்ற மருத்துவர்களுக்கு எங்கள் நெஞ்சார்ந்த நன்றியை கூறிக்கொள்கிறோம் எனவும், எங்கள் மருத்துவமனை சார்பில் ஏழை குழந்தைகள் மற்றும் சிறப்பு குழந்தைகள் ஆகியோர்களுக்கு சிறந்த முறையில் இலவசமாக சிகிச்சை அளித்து வருகிறோம். மேலும் இது போன்ற சேவைகள் தொடரும் என கூறினார். உடன் மருத்துவமனை நிர்வாகி சத்வ பிரகாஷ் மற்றும் செவிலியர்கள், நிர்வாகிகள் உள்ளிட்ட பலர் உடனிருந்தனர்.
மருத்துவத்தின் சரித்திரம் second year. Emmanuel Health Care Private Limited and Prabhu Health Development Trust சார்பாக இந்த ஃபங்க்ஷன், டாக்டர்ஸ் டே ஃபங்க்ஷன் இன்றைக்கு கொண்டாடுறோம். டாக்டர்ஸ் அவார்ட் ஃபங்க்ஷன், மருத்துவத்தின் சரித்திரம் டூ தௌசண்ட் ரெண்டாவது முறையாக கொண்டாடுறோம். அஹ் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கு. டாக்டர்ஸ்க்கெல்லாம் சாரி.
எதுக்கு கட் பண்ணுங்க?
பரவாயில்ல, அப்படி போங்க. லைன்ல கட் பண்ண நான் கட் பண்ணிக்கலாம்.
நான் சொல்றேன்.
நீங்க இப்ப நீங்க வந்து நடுவில் வந்துருங்க.
மருத்துவத்தின்
வழக்கமா சார் அப்படிதானே?
ஆ, அவ்வளவுதான், no problem.
நீங்க நீங்க வந்துருங்க. இங்க இந்த பக்கம் வாங்க.
நடுவுல வந்துடணுமா?
நீங்க நடுவில் கரெக்டா இருக்கும்.
செகண்ட் இயர் மருத்துவத்தின் சரித்திரம் அவார்ட். ஃபர்ஸ்ட் இயர் நம்ம ரொம்ப நல்லா சக்சஸ்ஃபுல்லா பண்ணோம். செகண்ட் இயர் இப்போ ரொம்ப சக்சஸ்ஃபுல்லா the great எல்லாமே ஆனரபிள் டாக்டர் அப்துல் கலாம் சாரோட பிஏ அண்ட் டாக்டர் குகானந்தம் சாருக்கு நம்ம மௌனாஞ்சலி செலுத்தி அவங்க ஃபேமிலி ஃபுல்லா வந்து பார்த்தது ரொம்ப ரொம்ப நிறைவா இருக்கு. எல்லா doctors, last time twenty five doctors கொடுத்தோம். இப்போ அது ஃபிஃப்டி டு செவன்டி டாக்டர்ஸா இன்க்ரீஸ் ஆயிருக்கு. பை காட் கிரேஸ் எல்லாமே நல்லபடியா சக்சஸ்ஃபுல்லா முடிஞ்சிருக்கு. எங்க டாக்டர் பிரபு ரொம்ப பெரிய ஆனரபிளா எல்லாருக்குமே நல்லபடியான டின்னர், நிறைய கிஃப்ட், ட்ராஃபிஸ், அவங்க நல்ல ரிமெம்பரபிள். இது ஒரு நல்ல ஹிஸ்டாரிக்கல் ப்ரோக்ராமா கண்டிப்பா இருக்கும். இது எங்களுடைய மருத்துவமனையில இமானுவல் ஹெல்த் கேர் பிரைவேட் லிமிடெட்லயே நாங்க செகண்ட் இயர் நடத்துறதுல ரொம்ப பெருமிதம் கொள்றோம். எல்லாருமே வந்து நாங்க வந்து இத்தனை டாக்டரோட ஒருமன ஐக்கியம், இவ மக்களுக்காக அவங்க பண்ண சேவைக்கு நாங்க சரித்திர முத்துக்களா அவங்கள தேர்ந்தெடுத்து மருத்துவத்தின் சரித்திரம் அவார்டு கொடுக்கறதுல பெருமிதமான மகிழ்ச்சி அடைகிறோம்.
அப்படி இந்த ஹாஸ்பிட்டல் சொல்லிடுங்க, நம்ம ஹாஸ்பிட்டலில் என்ன?
Thank you. நம்ம hospital Emmanuel health care hospital, multi speciality hospital, casualty நம்ம எல்லாம் ஓபன் பண்ணிட்டோம். இப்போ வந்து நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் த்ரீ மந்த்ஸ்க்குள்ள நம்மளோட இனாகிரேஷன் இருக்கும். டெஃபினட்டா நம்ம ஒரு உண்மையான சேவைக்கு இந்த டாக்டர்ஸ்க்கெல்லாம் கொடுத்து அவங்க மனசுல நம்ம பாக்குற அந்த சந்தோஷத்துக்கு நிறைவான ஆசீர்வாதம் உங்க எல்லா மக்கள் கிட்ட இருந்து ஒரு நல்ல ஒத்துழைப்பு. எங்க டாக்டர் பிரபு சார் தமிழ்நாடு மக்களுக்காக வந்து இவ்வளவு பெரிய சேவை புரிஞ்சு அவரோட பாட்டெல்லாம் பார்த்தா இத்தனை ஒரு வருஷத்துல எத்தனை ஏழை குழந்தைகளை எத்தனை பேரை ரெக்கவரி பண்ணிருக்காரு, எவ்வளவு ஸ்பெஷல் சைல்டுக்கு டேக் கேர் பண்ணிருக்காரு, எவ்வளவு பெட்ஸோட எல்லாருக்குமே பண்ணிருக்காரு. Prabhu health and development trust மூலியமா இமானுவல் ஹெல்த் கேர் ஹாஸ்பிட்டலே அவர் ஃபர்ஸ்ட் ஒரு ஏழை சகோதரர் தான் கூப்பிட்டு தரமான ட்ரீட்மெண்ட் கொடுத்து நாங்க நிறைவான இன்று எங்க Prabhu health and development trust and Emmanuel health care private limited hospital இணைந்து செயல்படுறதுல ரொம்ப ரொம்ப ஹாப்பியா இருக்கும். எங்க ஆனரபிள் சீஃப் டாக்டர் பிரபு, நான் Sangeetha and P R S Satya Prakash, we are proudly joined together and give a good award for our honorable doctors. Thank you.
Okay.